ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கிராமத்து முறையில் வந்து ராகி களியும் கூட்டு சாதம் தாங்க பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் மாமியார் தான் பண்ணுறாங்க. அதாவது எப்படி பண்ணுறாங்க தான் அவங்க கையாலே அவங்களவே பண்ண வச்சு பார்க்குறோம். இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது சூப்பராக இருக்கும். ஆனால் எப்படி பண்ணுறாங்க ப பண்ணி காமிக்கிறாங்க, நான் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து உலை காய வச்சிடணும். ஒரு ரெண்டு மூணு சொம்பு தண்ணி அளவுக்கு குண்டால தான் பண்ணுறாங்க. காய வச்சதுக்கப்புறம் ஒரு மாவை எடுத்து கரைச்சி அந்த தண்ணியில் கொ கொதி கொதிக்கிற தண்ணியில் போட்டு கிண்டுறாங்க. கிண்டினதுக்கப்புறம் மறுபடியும் அதே இதில் வர மாவை வந்து இதுக்குள்ளே போடுறாங்க. போட்டதுக்கப்புறம் இந்த க இந்த அகப்பை மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டு கிண்டுறாங்க. இப்போது தேவையான அளவுக்கு அவங்க மாவை கொட்டிக்கிறாங்க. அப்புறம் இப்போ வந்து இதில் வந்து நம்ம குண்டாவில் வந்து இது கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுறாங்க. நல்லா கிளறிக்கோங்க. அப்புறம் இதை வந்து நம்ம நல்லா கிளறினதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம அடுப்பில் வச்சு இது நல்லா வேக வைக்க போகிறோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இதுக்கு இதை மூழ்கி வர்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்குவோம். இது ஒரு பத்து நிமிஷம் ஆகுங்க வெந்து வர. இது தண்ணி ஊற்றிட்டு இது கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டோம்னா இது நல்லா கொதித்து வெந்து வரும். இது வெந்ததுக்கப்புறம் கையில் தொட்டோம்னா கையில் வந்து இந்த மாவு ஒட்டாது. இது நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கு தேவையான கூட்டு சாறு தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நம்ம பா துவரம் பருப்பு எடுத்திருக்கோம். அது கூட சீரகம், வரமல்லி, கருவேப்பிலை, பூண்டு நாலு பல், அடுத்து புளி, மஞ்சத்தூள், அப்புறம் தேங்காய், இது எல்லாம் போட்டு நம்ம மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த களிக்கு வந்து இந்த கூட்டு சாறு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை இது எல்லாமே போட்டு, வெங்காயம் இது எல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இது இந்த இது கரை கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை வந்து நல்லா தண்ணியாட்ட கரைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து அதில் ஊற்றணும். இது தண்ணியாட்ட ஊற்றிக்கோங்க. இப்போது இது வந்து தண்ணியாட்டம் இது ஏன்னா இது கொதித்து வரையில் கெட்டியாயிரும், அதனால் கொஞ்சம் தண்ணியாட்டம் விட்டுக்கோங்க. இப்போது நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இதை நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த குழம்பு ரெடி ஆயிருங்க. இப்போ களி ரெடி ஆயிடுச்சுங்க. குழம்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.